சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட இளைஞர் பணியகம் இவ்வாண்டு பொன் விழாவை மிகவும் அருமையாகவும் சிறப்பாகவும் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த நாளை முன்னிட்டு நம்முடைய இளைஞர்கள் 1050 நாள் தொடர் ஜபமாலை ஜெபித்து சிறப்பித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே நாளைய இந்தியாவை மட்டுமல்ல, நாளைய திரு அவையை வளர்ப்பது இன்றைய இளைஞர் கையில் தான் இருக்கின்றது என்பதை நினைவில் கொண்டு நம்முடைய இளைஞர்களை, சிறப்பாக நம்முடைய சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து இளைஞர்களையும் ஆன்மீக வாழ்விலும் சமூக வாழ்விலும் பொருளாதார வாழ்விலும் அரசியல் வாழ்விலும் ஈடுபடச் செய்து அவர்களை வழிநடத்துவது அனைத்து பங்கு தந்தையுடைய கடமை என்பதையும் நினைவூட்டி இந்த நாளை நாம் எல்லோரும் சேர்ந்து சிறப்பிப்போம் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி.